அமல்படுத்த கோரி இன்று ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்கலாம். மகேந்திரன், இந்த ஊழியர்கள் எவ்வளவு நேரமாக இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள்? மேலும் அவர்களுடைய பிரதான கோரிக்கைகள் என்னென்ன? அவர்களுடைய கோரிக்கைகளை தீர்த்து வைக்க இதுவரை ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. விசைத்தறி தொழிலாளர்கள் கூலி உயர்வு ஒப்பந்தத்தை அமல்படுத்த கோரி இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் மற்றும் டி என் புதுக்குடி, புளியங்குடி, சிந்தாமணி பகுதிகளில் உள்ள விசைத்தறி தொழிலாளர்கள் மற்றும் வீடு சார்ந்த விசைத்தறி தொழிலாளர்கள் கூலி உயர்வு ஒப்பந்தத்தை அமல்படுத்த கோரி இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். சங்கரன்கோவிலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறி கூடங்களும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறி தொழிலாளர்களும் விசைத்தறி தொழில் செய்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினாறு சதவீத கூலி உயர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டதாகவும், ஆனால் விசைத்தறி தொழிலாளர்களுக்கு பத்து சதவீத கூலி உயர்வு மட்டும் வழங்கப்படுவதாகவும், பதினாறு சதவீத கூலி உயர்வு கூலி உயர்வு அறிவிக்கப்பட்டு ஒரு வருடமாகியும் வழங்காததால் விடுபட்ட ஆறு சதவீத கூலி உயர்வு கேட்டு இன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக விசைத்தறி தொழிலாளர்கள் ஒன்று கூடி இன்று மாலை ஐந்து மணி அளவில் பெருந்திரளான ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி மகேந்திரன்.
சங்கரன்கோவில், சிந்தாமணி, புளியங்குடி, டிஎன் புதுக்குடியில் உள்ள விசைத்தறி தொழிலாளருக்கும் வீடு சார்ந்த விசைத்தறி தொழிலாளர்களுக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மரியாதைக்குரிய தென்காசி மாவட்ட வருவாய் அலுவலர் முன்னிலையில வந்து ஒரு பதினாறு சதமானம் கூலி உயர்வு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டது. ஆனால் தற்போது வரைக்கும் ஜவுளி உற்பத்தியாளர்கள் அந்த பதினாறு சதவீத கூலி உயர்வுக்கு பதிலாக வெறும் பத்து சதமான கூலி உயர்வு மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஒரு பத்து சதமான கூலி உயர்வு வந்து போடப்பட்ட முத்தரப்பு பேச்சுவார்த்தையில. ஆனா அந்த ஒப்பந்தம் காலாவதி ஆகிற வரைக்கும் அந்த ஒப்பந்தத்தை ஜவுளி உற்பத்தியாளர் வந்து அமுல்படுத்தவே இல்லை. இதையெல்லாம் கண்டிச்சு எங்களுக்கு இப்ப இந்த விடுபட்ட ஆறு சதமான கூலி உயர்வை கேட்டு பன்னெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று ஒரு நாள் சங்கரன்கோவில், சிந்தாமணி, புளியங்குடி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள அனைத்து விசைத்தறி தொழில்களும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் செஞ்சு சங்கரன்கோவில் திருவேங்கடம் சாலை பாடாப்புள்ளையர்களுக்கு முன்னாடி இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் வந்து ஒண்ணு செய்யறோம். விசைத்தறி தொழிலாளர்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுறதுனால உடனடியாக தொழிலாளர் துறையும் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இந்த பிரச்சனையை எங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி சங்கரன்கோவில் விசைத்தறி சங்கம் சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.